உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் புதன், கன்னியில் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சூரியன், சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு. முதலில் மேசம். பஞ்சமாதிபதி சூரியன் கன்னிராசியில் நுழைகிறார். அங்கே கேது சுக்கிரனுடன் இணைகிறார். சிம்மத்தில் தனித்து புதன் இருப்பது நல்லது. மக்கள் செல்வாக்கு உண்டு. எதிர்காலம் குறித்த முயற்சிகள் பலனளிக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நன்மை. குடும்பஸ்தானத்தில் குரு இருப்பது சுபகாரியங்களை உறுதி செய்யும். லாபஸ்தானத்தில் சனி பகவான் தொழிலை சிறக்க அளிக்கும். உபஜயஸ்தானத்தில் உள்ள செவ்வாய் வெற்றியை தரும். சூரியன் ஆறாம் இடத்தில் இருப்பதால் அரசாங்க காரியங்கள் சாதகமாகும். சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கிறார். அவர் இரண்டாம் இடத்துக்கு உரியவர் என்பதால் சில நேரங்களில் வரவேண்டிய பணம் தாமதமாகும். கொடுக்கல் வாங்கல்களில் சிக்கல் ஏற்படும். பெண்களால் பிரச்சனை ஏற்படும். குடும்ப ஒற்றுமையை பராமரிப்பது உங்கள் கையில்தான் இருக்கிறது. உத்தியோகத்தில் பணிபுரிபவர்கள் கடின முயற்சி மற்றும் கடின உழைப்பை கடக்க வேண்டியிருக்கும். தொழில் விஷயத்தில் விடாமுயற்சியுடன் செயல்படவும். ராசிக்குள் சந்திரன் பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: ஒவ்வொரு சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அருகிலுள்ள கோயிலில் தீபமேற்றுங்கள். எந்த கஷ்டமும் விலகும். அடுத்தது ரிஷபம். தன குடும்பாதிபதி புதன் பலம் பெற்று கேந்திரத்தில் தனித்திருக்கிறார். அவரோடு இருந்த சூரியன் விலகி ஐந்தாம் இடத்துக்கு செல்கிறார். தகவல் தொழில்நுட்பத்துறையில் உள்ளவர்கள் நல்ல பலனை அடைவார்கள். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். செய்த வேலைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். ராகு பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பதால் மருத்துவ செலவுகள் குறையும். பத்தில் சனி பலமுடன் இருப்பதால் தொழில் நன்றாக நடக்கும். பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருக்கும். வாழ்க்கை துணை வழியில் பணவரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு. உறவினர்கள் வருகையால் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். வீண் ஆடம்பர செலவை குறைத்துக் கொள்ள வேண்டும். ராசிக்கு இரண்டில் செவ்வாய் இருப்பதால் முன் கோபம் உதவாது. ராசிநாதன் சுக்கிரன் நீசம் பெற்று கேதுவோடு இணைந்திருப்பதால் எந்த செயலையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டும். பணியிடத்தில் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு அதிக வேலை அழுத்தம் இருக்கலாம். பரிகாரம்: பிரதோஷமன்று சிவாலயம் சென்று நந்தி அபிஷேகம் தரிசியுங்கள். நல்லதே நடக்கும். அடுத்தது மிதுனம். இதுவரை மூணாம் இடத்தில் இருந்த சூரியன் நாலாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைந்து அங்கே சுக்கிரன் கேதுவோடு இணைகிறார். ராசிநாதன் புதன் வெற்றிக்குரிய மூன்றாம் இடத்தில் இருப்பது சிறந்தது. நினைத்தது நிறைவேறும். எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். புத்தி கூர்மையாக செயல்படும். தொழில் வியாபாரம் சிறப்படையும். புதிய வீடு வாங்கும் யோகம் உண்டு. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீர்கள்.
விரையாதிபதியான சுக்கிரன் நீசம் பெறுவதால் விரயங்கள் குறையும். பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு தருவார்கள். சக வியாபாரிகளுக்கிடையே இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். விரயஸ்தானத்தில் குரு இருக்கிறார். ராசிக்குள் செவ்வாய் இருப்பதால் எதையும் யோசித்து பேசவும். தேவையில்லாத வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். பூர்வீக சொத்து பிரச்சனை தலைதூக்கும். நான்காம் வீட்டில் கேது இருப்பதால் தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. பரிகாரம்: ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருகிலுள்ள கோயிலில் நெய் தீபம் ஏற்றுங்கள். அடுத்தது கடகம். இதுவரை ராசிக்கு இரண்டில் சொந்த வீட்டில் ஆட்சி பலத்தோடு சஞ்சரித்த சூரியன் மூன்றாம் வீட்டுக்கு பெயர்கிறார். புதன் இரண்டாம் வீட்டில் தனித்திருக்கிறார். மக்களோடு பழகுகின்ற துறைகளில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. தொழில் வளர்ச்சியில் இருந்த குறுக்கீடுகள் அகலும். பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கூட்டு சேராத முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய வாகனங்களை வாங்குவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. கலைத்தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு வீடு கட்டும் யோகம் உண்டு. கேது மூன்றாம் இடத்தில் இருப்பதால் திருத்தல பயணங்கள் செய்வீர்கள். சூரியன் மூன்றாம் இடத்தில் பலம் பெறுவதால் அரசு தேர்வுகள் வெற்றி கிடைக்கும். வேலைவாய்ப்புக்கு வழி உண்டு. விரயஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு வேண்டாம். வார்த்தைகள் வழக்குகளாக மாறும் என்பதால் கவனம் தேவை. முன்கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் உடல் நலனிலும் கொடுக்கல் வாங்கல்களிலும் மிகுந்த கவனம் தேவை. புதிய முதலீடுகள் இப்போது வேண்டாம். சந்திராஷ்டமம் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஐந்து முப்பத்தி நாலு முதல் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஐந்து முப்பத்தி நாலு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் விடாமல் அருகிலுள்ள அம்மன் சன்னதிக்கு சென்று வழிபாடு நடத்துங்கள். அனைத்தும் நலமாகும். அடுத்தது சிம்மம். ராசிக்குள் ஆட்சி பலத்தோடு இருந்த சூரியன் தன் குடும்பஸ்தானத்திற்கு செல்கின்றார். ராசியில் குடும்பாதிபதி புதன் தனித்து சனியின் பார்வை பெற்றிருக்கிறார். சில சங்கடங்கள் இருந்தாலும் கூட புத்தி கூர்மையால் சமாளிக்கும் யோகம் உண்டு. சரியான நபர்களின் ஆலோசனை கிடைக்கும். உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவார்கள். நண்பர்கள் உதவி உண்டு. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். செவ்வாய் பதினொன்றாம் இடத்தில் பலமோடு இருப்பதால் போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். சூரியன் இரண்டாம் இடத்தில் இருப்பதால் குடும்ப விஷயங்களில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்களில் தேவையில்லாத தாமதம் உருவாகலாம். தந்தை மகன் உறவுகளில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஏழாம் இடத்தில் சனி இருந்து ராசியை பார்ப்பதால் கணவன் மனைவிக்குள் அவ்வப்பொழுது கருத்து உரசல்கள் வரும். மன வருத்தம் வரும். எட்டாம் இடத்தில் ராகு இருப்பதால் உடல் நலனில் கவனம் தேவை. சந்திராஷ்டமம் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஐந்து முப்பத்தைந்து மணி முதல் இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஐந்து நாலு மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்கவும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: பிரதோஷ வேளையில் லட்சுமி நரசிம்மரை வணங்குங்கள். பசுக்களுக்கு உணவளியுங்கள். உங்களது பாரம் குறையும். அடுத்தது கன்னி. ராசிக்குள் சூரியன் வருகின்றார். அவர் கேதுவோடு இணைகின்றார். விரயஸ்தானத்தில் ராசிக்குரிய புதன் தனித்து சனி பார்வை பெற்றிருக்கின்றார். இது ஒரு விதத்தில் நல்லதென்றாலும் இன்னொரு விதத்தில் கெட்டது என்று எடுத்துக்கொள்ளலாம். புதன் சுபகிரகம், கேந்திராதிபதி தோஷம் உள்ளவர். அவர் விரயஸ்தானத்தில் இருப்பது எதிர்பாராத நன்மையை தரும் என்றாலும் ராசிநாதன் விரயம் போவது மன பலவீனத்தை அதிகப்படுத்தும். ஆயினும் குரு பகவான் ராசியை பார்ப்பதாலும் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதாலும் சுபகாரிய முயற்சிகள் பலன் தரும். ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் தொழில் வருமானம் நன்றாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிட வேண்டாம். ராசிக்குள் சர்ப்ப கிரகமான கேது இருப்பதால் எப்பொழுதும் மனக்குழப்பத்திற்கு இடம் தராதீர்கள். தேவையில்லாத செலவுகளால் சேமிப்பு கரையும் என்பதால் யோசித்து செலவு செய்ய வேண்டும். சந்திராஷ்டமம் இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஐந்து ஐந்து முதல் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஐந்து ஐம்பத்தெட்டு வரை சந்திராஷ்டமம் உண்டு. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை சிவப்பு மலர் கொண்டு வழிபடுங்கள். உங்களது சங்கடங்கள் தீரும். கந்தசஷ்டி கவச பாராயணமும் நன்மை தரும். அடுத்தது துலாம். இதுவரை லாபஸ்தானத்தில் ஆட்சியோடு இருந்த சூரியன் விரயஸ்தானம் போகிறார். அங்கே ராசிநாதன் சுக்கிரன் கேது இவர்களோடு இணைகிறார். பாக்யாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் தனித்திருப்பதன் மூலம் நீண்ட தூர பயணங்கள் நிகழும். புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு. தகவல் தொழில்நுட்பத்துறையினர் ஏற்றம் பெறுவார்கள். ராசிக்கு ஆறில் ராகு இருப்பது வெற்றி தரும். மருத்துவ செலவுகள் குறையும். கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். அரசாங்க உதவிகள் கிடைக்கும். பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருக்கும். கடின உழைப்பு பலனளிக்கும். உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரமும் அதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கும். பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வோ கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். செவ்வாய் பாகிஸ்தானத்தில் சற்று பலவீனமாக இருப்பதால் சகோதரர்களிடம் விட்டுக் கொடுக்க வேண்டும். அஷ்டமத்தில் குரு பகவான் இருப்பதால் வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகளும் மனக்கவலைகளும் உருவாகும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். ராசிநாதன் பலம் இழப்பதால் நீங்கள் எதையும் ஒரு முறைக்கு பல முறை கவனமாக செய்ய வேண்டும். பரிகாரம்: மகாலட்சுமியை வழிபட மகத்தான நம்பிக்கை பிறக்கும். நல்வாழ்வு கிடைக்கும். அடுத்தது விருச்சிகம். சூரியன் தொழில்காரகன். அவர் லாபஸ்தானத்தில் வருவது சிறப்பான பலனை தரும். புதிய வீடு மனை வாங்கும் யோகமும் உள்ளது. தொழில் நல்லபடியாக நடக்கும். அதிக லாபம் கிடைக்கும். பொதுக்காரியம் செய்பவர்களுக்கு அங்கீகாரமும் கௌரவமும் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வருமான உயர்வுக்கு வழிபிறக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கலைஞர்களுக்கு கிடைக்கும். ஏழில் குரு இருந்து ராசியை பார்ப்பது நல்ல அமைப்பு. குழந்தை செல்வம் வேண்டி நிற்கும் தம்பதியருக்கு அதற்கான சாதகமான நேரம்.
ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் உருவாகலாம். குழந்தைகள் விஷயத்தில் கவலைகள் அதிகரிக்கும். எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. பரிகாரம்: முருகனை வழிபட நன்மைகள் விளையும். அடுத்தது தனுசு. பாகிஸ்தானத்தில் இருந்த சூரியன் தொழில் ஸ்தானத்தில் வந்து கேது சுக்கிரனோடு இணைகிறார். புதன் பாகிஸ்தானத்தில் இருப்பதால் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். நண்பர்கள் உதவுவார்கள். தந்தை வழி ஆதரவு உண்டு. பாகப்பிரிவினை உங்களுக்கு சாதகமாகும். புதிய திட்டங்கள் நிறைவேறும். சுபகாரியங்கள் நடைபெறும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகளின் ஆதரவு உண்டு. மூன்றாம் இடத்தில் சனி நன்றாக பலத்தோடு இருப்பதும் பத்தாம் இடத்தில் கேது நல்ல அமைப்புடன் இருப்பதால் ஆன்மீக பயணங்கள் செய்யும் வாய்ப்பு உண்டு. ராசிநாதன் குரு ஆறாம் இடத்தில் இருப்பதால் எந்த விஷயத்தையும் யோசித்து செய்ய வேண்டும். புதிய முயற்சிகள் தடை ஏற்படும். நீங்கள் செய்யும் விஷயங்கள் பல நேரத்தில் உங்களுக்கே எதிராக செயல்படும். சேமிப்பு கரையும். கவனமாக கையாளுங்கள். தேவையில்லாத விஷயத்தில் செலவழிக்க வேண்டாம். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. பரிகாரம்: கணபதியை வணங்க கவலைகள் அகலும். அடுத்தது மகரம். இதுவரை அஷ்டமத்தில் இருந்த சூரியன் விலகி பாகிஸ்தானத்துக்கு செல்வது நல்ல அமைப்பு. ராசிக்கு ஆறுக்குரிய புதன் எட்டில் தனித்திருப்பதால் சில எதிர்பாராத நன்மைகள் உண்டு. விபரீத ராஜயோக பலன் என்பார்கள். எதிர்பாராத மாற்றங்கள் வந்து மகிழ்ச்சி அளிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தாய் வழி சொந்தங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உதவுவார்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ஆதரவு உண்டு. சிலருக்கு புதிய வீடு கட்டும் அமைப்பிருக்கிறது. ராகு பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் மனதில் தைரியமும் ஆற்றலும் பிறக்கும். காரிய தடைகள் விலகும். தேவையில்லாத பகைமை வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். வாக்குஸ்தானத்தில் சனி இருப்பதால் யாரிடமும் வாக்கு தர வேண்டாம். யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். தந்தையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தலையெடுக்கலாம். பரிகாரம்: அனுமனை வணங்க அனைத்தும் நன்மையாக விளையும். அடுத்தது கும்பம். இதுவரை ஏழாம் இடத்தில் இருந்த சூரியன் கன்னிராசியில் பயிற்சி அடைகிறார். அரசாங்க ஆதரவு குறையும். அரசாங்க ஊழியர்களிடம் தேவையற்ற விரோதத்தை வளர்த்து கொள்ள வேண்டாம். அதை போலவே பெரிய மனிதர்களிடமும் பகை வேண்டாம். வாக்குவாதங்களை குறைத்து கொள்ள வேண்டும். சுக்கிரன் பலம் பெற்றிருப்பதால் தொழில் வியாபாரங்கள் நன்றாகவே நடக்கும். சிலருக்கு வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. செவ்வாய் பலம் அதிகரித்திருப்பதால் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு பணியிட மாற்றங்கள் உண்டு. ஜென்மச்சனி என்பதால் கொடுக்கல் வாங்கல்களில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். எதிலும் பொறுமையாக இருப்பது அவசியம். ஈகோ வேண்டாம். சுக்கிரன் கேதுவுடன் இணைந்து எட்டில் இருப்பதால் தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் அவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். ராசிக்குள் சந்திரன் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: குலதெய்வத்தை வணங்க குடும்பம் செழிக்கும். அடுத்தது மீனம்.
உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆறுதல், நாலு ஏழுக்குரிய புதன் தோஷம் குறைந்து ஆறாம் இடத்தில் இருப்பதால் ஓரளவு பண பிரச்சனைகள் குறையும். புதிய தொழிலை தொடங்க முயற்சி வெற்றிகரமாக முடியும். பெற்றோர்களின் ஆதரவு உண்டு. தொழிலில் உள்ளவர்களுக்கு பாகஸ்தர்கள் உதவிக்கரம் நீட்டுவார்கள். பிள்ளைகள் கல்வியில் முன்னேற்றம் பெறுவார்கள். இதுவரை உங்களுக்கு ஆறிலிருந்து பல நல்ல பலன்களை தந்த சூரியன் ஏழாம் இடத்தில் பகை கிரகமான கேதுவுடன் சேர்கின்றார். கிரகண தோஷ அமைப்பு. அஷ்டமாதிபதி சுக்கிரன் நீசமடைந்திருப்பதால் குடும்ப பிரச்சனைகள் சுமூகமாக கையாளாவிட்டால் சிக்கல்கள் ஏற்படுவதை காட்டுகின்றது. பல கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருப்பதால் எதிலும் நிதானம், பொறுமை அவசியம். விரயத்தில் சனி இருப்பதால் பண விஷயங்களை கையாள்வதில் எச்சரிக்கை தேவை. பத்திர பதிவுகளில் கவனம் தேவை. சுபகாரிய முயற்சிகள் கடைசி நேரத்தில் தள்ளி போகலாம். ராசிக்குள் சந்திரன் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: துர்க்கையை வழிபட தொல்லைகள் அகலும். முருக வழிபாடும் உங்கள் முன்னேற்றத்தை பூர்த்தி செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.